السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان والحج. متفق عليه. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி, வள்ளல் கோமானை போற்றி, வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளில, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில் நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையில நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் முதல் வசந்தமான ரபியுல் அவ்வல் என்கின்ற மாத காலத்தை நாம் எல்லாம் அடைந்து அதனுடைய கடைசி இறுதி நாளில் இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த புனிதமான பரக்கத் பொருந்திய மாதத்தின் பொருட்டால் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக நல்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நமக்கு எல்லா விதமான வழிகாட்டல்களையும் செய்து காண்பித்து இருக்கிறார்கள். அதுபோல நமக்கு நல்வழிகாட்டல்களை முழுமையாக தெளிவான முறையில் நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் இறுதி நாளிலே இறுதி பேருரை அவர்கள் நிகழ்த்துகிற போது ஹஜ்ஜத்துல் வதாஇலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட ஒரு பேருரையை மக்களுக்கு சமூகத்திலே அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள். அந்த நீண்ட பேருரை கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக, அத்துணை விஷயங்களுக்கும் ஒரு முன்னறிவிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இறுதி பேருரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்திய அந்த இறுதி பேருரைக்கு ஹதீத்தினுடைய விரிவுரையாளர்கள் கிட்டத்தட்ட 4 பாகங்கள் கொண்ட அளவிலே விளக்கமும் அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த இறுதி பேருரையில அவ்வளவு அற்புதமாக கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக தெளிவான முறையில் நமக்கு வழிகாட்டும் அடிப்படையிலே நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி மரண தருவாயின் போது ஹலரத் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அழைத்து, இந்த உலகத்தில் எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய மகளிடத்தில் சொல்ல முடியாத இரண்டு விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இந்த உலகில் எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய மகளிடத்தில் சொல்ல முடியாத, சொல்லவும் தயங்குகின்ற அந்த இரண்டு விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலரத் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லி காண்பித்தார்கள். அதனால்தான் நாம் சொல்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பிறப்பிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, இறப்பிலும் சரி, எல்லா வகையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள்.
அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு கொஞ்ச நாட்கள் கழித்து சஹாபாக்களில் ஒரு சிலர் இவ்வாறு கேட்டார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண தருவாயின் போது நீங்கள் பக்கத்தில் அமர்ந்திருந்தீர்கள், சக்கராத்துடைய நிலைமையில் இருக்கின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்தில் உங்களுடைய இரு காதுகளிலும் இரண்டு விஷயங்களை சொன்னார்கள். முதல் ஒரு விஷயத்தை சொல்கிற போது உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. இரண்டாவது ஒரு விஷயத்தை சொன்னபோது உங்களுடைய முகத்தில் பிரகாசமாக நீங்கள் புன்னகையை வெளிப்படுத்தினீர்கள். இப்படி ஒரு நிகழ்வு அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரண தருவாயின் போது நடந்தது. அப்படி உங்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஒரு விஷயத்தை சொல்லி காண்பித்தார்கள் என்று கேட்டபோது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்ன அந்த இரண்டு விஷயங்கள் தான் ரொம்பவும் ஆச்சரியத்திற்குரியது. வரலாற்று ஆசிரியர்களே அந்த விஷயத்தை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகிற போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எப்படி அந்த விஷயத்தை தாங்கிக் கொண்டார்கள், எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி அந்த அளவிற்கு அந்த இரண்டு விஷயங்களை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொன்னார்கள். இதுவெல்லாம் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதுவும் மரண தருவாயில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும், எந்த ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாது என்கின்ற ஒழுங்குமுறைகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகளும் அதுபோன்று அவர்களுடைய உள்ளங்களினுடைய அளவில் அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் செய்ய வேண்டிய முதல் விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அன்பளிப்புகளில் இந்த உலகத்திலே தர முடியாத, விலை மதிக்க முடியாத மிகச்சிறந்த அன்பளிப்பு என்னவென்று சொன்னால் அழகிய நல்லொழுக்கமாக இருக்கிறது. அழகிய நல்லொழுக்கம் தான் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அன்பளிப்பாக இருக்கிறது. இந்த உலகில் அது போன்ற ஒரு அன்பளிப்பு இந்த உலகில் நாம் வாங்கவே முடியாது, விலை மதிக்க முடியாதது.
அப்படிப்பட்ட நல்லொழுக்கத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தந்தை கற்றுக் கொடுப்பதுதான் மிகச்சிறந்த ஒரு அன்பு பரிசாக அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமங்கள் வருகிற போது எவ்வாறு தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி காண்பித்தார்கள். அதுபோல சந்தோஷங்கள் வருத்தங்கள் நிகழ்கிற போது சந்தோஷத்தை நாம் எப்படி கையாள வேண்டும், மகிழ்ச்சியை நாம் எப்படி கையாள வேண்டும், கவலையை நாம் எப்படி கையாள வேண்டும், அத்துணையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி காண்பித்தார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மாவெல்லாம் அரைத்து என்னுடைய கைகள் எல்லாம் திருகை கல்லில சேர்ந்து என்னுடைய கைகளினுடைய உள்ளங்கைகள் எல்லாம் அப்படி காய்ச்சி போய் காயங்களாக இருந்தது. அந்த வகையிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு எந்த ஒரு விஷயத்தை காண்பித்து தந்தார்கள் என்று சொன்னால், பொறுமையைத்தான் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையைத்தான் என்னுடைய தந்தை எனக்கு வாழ்க்கை பாடமாக சொல்லி காண்பித்தார்கள். என்னுடைய கணவர் கூட நான் படக்கூடிய அந்த சிரமத்தை பார்த்து, தாங்கள் உங்களுடைய தந்தையிடம் சொல்லி யாராவது ஒரு அடிமை பெண்ணை நீங்கள் அழைத்து வந்து உங்களுக்கு உறுதுணையாக வைத்துக் கொள்ளலாமே என்று என்னுடைய கணவர் சொன்னபோது, கணவரினுடைய பேச்சுக்கு நான் அடிபணிய வேண்டும் என்கின்ற அர்த்தத்தின்படி என்னுடைய தந்தையிடத்தில் சென்று எனக்கு உறுதுணையாக இருப்பதற்கு ஒரு அடிமை பெண்ணை எனக்கு நீங்கள் கொடுங்கள் என்பதாக என்னுடைய தந்தையிடத்தில் நான் சொன்னபோது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், அதைவிட மிகச்சிறந்த ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்லித் தரட்டுமா என்று சொல்லி காட்டி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற ஒரு தஸ்பீகை நீ சொல்லக்கூடிய ஒரு வளமையில் கொண்டு வந்து விடு. அதுவே உனக்கு உன்னுடைய சிரமங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு, உன்னுடைய உடலில் ஏற்பட்ட களைப்பை நீக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு அம்சமான வார்த்தைகளாக இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். நானும் என்னுடைய கணவரிடம் சொன்னபோது என்னுடைய கணவரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், வீட்டில் கடுமையான ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று அந்த நெருக்கடியையும் இந்த வறுமையையும் நான் சொன்னபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். அந்த துஆவை காலையிலும் மாலையிலும் 3 முறை நீ ஓதி வா. இந்த துஆவை உன்னுடைய சிரமத்தை நீக்கும், உன்னுடைய வறுமையை நீக்கும், உன்னுடைய வாழ்க்கையிலே செழிப்பை உண்டாக்கி தரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டு அந்த துஆவை எனக்கு பாடமாக ஆக்கும்படியான அளவில் நமக்கு சொல்லி காட்டினார்கள். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக நஸ்தகீத் வாஸ்லிஹ் லனா ஷஅனனா குல்லா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதோடு வலா தக்கில்னா இலா அன்ஃபுஸினா தர்ஃபத ஐன் என்ற 3 வாசகங்கள் கொண்ட இந்த துஆவை எனக்கு சொல்லி காட்டினார்கள். யா ஹய்யு யா கய்யூம், நிலையானவனே, நிரந்தரமானவனே, பிரஹ்மத்திக்கு உன்னுடைய கிருபையை கொண்டுதான், நஸ்தகீது நாங்கள் எல்லா விதமான செழிப்புகளையும் நாங்கள் அடைகிறோம். வாஸ்லிஹ் லனா ஷஅனனா குல்லா, எங்களுடைய தேவை அனைத்தையும் எங்களுக்கு நீதான் சரியாக்கி தருவாயாக, சீரமைத்து எங்களுக்கு தருவாயாக. வலா தக்கில்னா இலா அன்ஃபுஸினா தர்ஃபத ஐன், கண் சிமிட்டக்கூடிய அளவிற்கு கூட மற்றவர்களிடம் எங்களை நீ ஒப்படைத்து விடாதே என்பதாக இந்த 3 வாசகங்கள் கொண்ட இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் 3 முறை நீ ஓதிவா ஃபாத்திமா, உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்துணை சிரமங்களும் நீங்கும் என்று என்னுடைய தந்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இந்த துவாவை கற்றுத்தந்தார்கள். அந்த துஆவை நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நான் காலையிலும் மாலையிலும் 3 முறை நான் ஓதி வந்தேன். அல்லாஹ் என்னுடைய வீட்டில் ஏற்பட்ட வறுமை, எனக்கு ஏற்பட்ட நெருக்கடி அத்தனையும் அல்லாஹ் தஆலா அந்த துஆவின் பலனாக நீக்கி தந்தான். மிகப்பெரிய ஒரு செல்வச் செழிப்பான தேவையற்ற ஒரு வாழ்க்கையை நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைந்தேன் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை ஹஜ்ரத் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மற்றவர்களிடம் தேவையாகக்கூடிய அந்த ஒரு தன்மை இல்லாமல் தேவையற்ற தன்மையை அல்லாஹு தஆலா எனக்கு இந்த துஆவின் மூலமாக ஒரு பலனாக எனக்கு தந்தார் என்பதாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான விஷயத்தை தன்னுடைய மகளுக்கு மட்டுமல்லாமல் தன்னிடத்தில் பயின்று வந்த அத்தனை சஹாபாக்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிய வைத்து, வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களையும் புரிய வைத்து, நமக்கு இந்த உலக வாழ்க்கை நிச்சயமானதல்ல, மறுமையினுடைய வாழ்க்கை தான் நமக்கு நிச்சயமானது, அதுதான் நிரந்தரமானது. இந்த உலக வாழ்க்கை என்பது வந்து போகக்கூடிய போக்குவரத்துக்குண்டான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை சஹாபாக்கள் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைத்தார்கள். அதனால்தான் சஹாபாக்கள் வாழ்ந்த வாழ்க்கை முழுவதுமே ஆகிரத்துக்குரிய வாழ்க்கையாகவே அமைந்து வந்தது. அந்த வகையில ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதையும் சொல்லி காட்டினார்கள். சஹாபாக்கள் கேட்டபோது, என்னுடைய தந்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கின்ற போது என்னை அழைத்து ஒரு காதில் ஒரு விஷயத்தையும் இன்னொரு காதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி காட்டினார்கள். அந்த விஷயம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஃபாத்திமா, நான் இப்போது இந்த உலகத்தை விட்டு சென்று அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றேன். என்னுடைய இறப்பு இன்னும் சில நிமிடங்களில், இன்னும் சில நாட்களில் நான் அதை அடையப் போகிறேன். எனவே என்னுடைய இறப்பு உனக்கு கவலை அளித்தாலும் அதை நீ பொறுமையாக ஏற்றுக்கொள் என்பதாக சொன்னபோது, என்னுடைய தந்தை அவர்கள் இறந்து போகப் போகிறார்கள், மரணிக்கப் போகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை நான் கேட்டதுமே என்னுடைய கண்களில் என்னை அறியாமலேயே எனக்கு கண்ணீர் வந்துவிட்டது. அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நேரம் கழித்து என்னுடைய மறுகாதில் இன்னொரு விஷயத்தை சொன்னார்கள். ஃபாத்திமா, நம்முடைய குடும்பத்தில எனக்கு அடுத்து மரணிக்க போகக்கூடியவர்களில் நீதான் முதல் நபராக இருக்கிறாய் என்பதாக என்னுடைய தந்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நம்முடைய குடும்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு முதலில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தான் வஃபாத்தாக போகிறார்கள் என்கின்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளிடத்தில் அந்த விஷயத்தை சொன்னதுமே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சந்தோஷமாக ஆனந்த மகிழ்ச்சியில் அவர்கள் சிரிப்பை வெளிப்படுத்தினார்கள். அதைத்தான் சஹாபாக்களிடத்தில் சொல்லி காட்டினார்கள். இந்த இரண்டு விஷயத்தை என்னுடைய தந்தை அவர்கள் சொன்னபோது, முதல் விஷயத்தை அவர்களுடைய இறப்பை சொன்னபோது எனக்கு அழுகை வந்தது, என்னுடைய இறப்பை சொன்னபோது எனக்கு புன்னகை தான் வந்தது. ஏனென்றால் என்னுடைய தந்தையினுடைய வஃபாத்திற்கு பிறகு அடுத்து நம்முடைய குடும்பத்தில் முதல் வஃபாத்தாக என்னுடைய வஃபாத்தாக அமைந்திருக்கிறதே, அப்படி அல்லாஹு தஆலா அமைத்து வைத்தானே, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லிதான் என்னுடைய புன்சிரிப்பை நான் வெளிப்படுத்தினேன் என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதற்கான காரணத்தை சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு இதை சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களிடத்திலும் கூட தன்னுடைய இறப்பிலும் கூட இப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி நமக்கு பாடமாக நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இறுதி பேருரையில சஹாபாக்களுக்கு சொன்ன அந்த விஷயத்தில் முதல் விஷயம், உங்களுக்கு நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று குர்ஆன், இன்னொன்று என்னுடைய வழிகாட்டலான ஹதீத்கள், நபிமொழிகள். இந்த இரண்டையும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதிலும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பற்றி பிடித்து இருக்கும் காலமெல்லாம், இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் பற்றி பிடித்து இருக்கும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். இந்த இரண்டையும் எப்போது உங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்காமல் நீங்கள் விட்டு விடுகிறீர்களோ அன்றைக்கு தான் வழி தவறி விடுவீர்கள். ஆகையால் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது விஷயமாக சொன்னார்கள், உறவுகளிடத்தில், உறவினர்களுடைய அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்கள். உறவுகளுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு நாம் உறவினர்களை, உறவுகளை பேணக்கூடிய அந்த விஷயத்தில் மிகவும் அதில் கவனக்குறைவாளர்களாக இருந்து விடுகிறோம். ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு காரியத்திற்காக வேண்டி நம்முடைய உறவுகளிடத்திலேயே நாம் சண்டை போட்டுக்கொண்டு பேசாமல் பழகாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் கலந்து கொள்ளாமல் அப்படியே நாம் விடக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறோம். அவர்கள் ஒரு பக்கத்தில் போகிறார்கள், நாம் ஒரு பக்கத்தில் போகின்றோம். உறவுகளை மதிக்காமல் உறவினர்களை மிகப்பெரிய விஷயத்தில் கேவலப்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தில் எல்லாம் நாம் இன்றைக்கு ஈடுபடுகிறோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கே நமக்கு சொல்லி காட்டினார்கள், உறவினர்களுடைய அந்த விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை! இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தோடு நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு உறவுகளை பேணி வாழக்கூடிய அந்த விஷயத்தில் கவனக்குறைவாளர்களாக நாம் இருக்க மாட்டோம். அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் நமக்கு புரியாததால் தான் இன்றைக்கு உறவுகளை பேணக்கூடிய அந்த விஷயத்தில் மிகவும் பின்தங்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள், எப்போதுமே பிறரை மதித்து வாழக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள். உங்களுக்கு மற்றவர்களுடைய இரத்தம், மற்றவர்களுடைய பொருட்கள், மற்றவர்களுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் அமானிதமாக இருக்கக்கூடியது. அந்த விஷயத்தில் நீங்கள் பேணக்கூடிய அந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை கொலை செய்வதிலோ அல்லது மற்றவர்களை கேவலப்படுத்துவதிலோ அல்லது மற்றவர்களை இழிவுபடுத்துவதிலோ உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஒரு முஃமினுடைய உள்ளத்தை காயப்படுத்துவது, ஒரு முஃமினுடைய உள்ளத்தை காயப்படுத்துவது சமமானதாக இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களுடைய அந்த விஷயத்தை நீங்கள் பேணி வாழ்வதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், பெண்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். பெண்களுடைய அந்த விஷயத்தில் நீங்கள் பேணக்கூடிய அந்த விஷயத்தில் கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் வழி தவறி சென்று விட்டீர்களே ஆனால் அது உங்களுடைய உடலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் சரி, எல்லாவற்றையுமே அது அழித்துவிடும். எனவே பெண்களுடைய விஷயத்தில் கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதன் பிறகு ஐந்தாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், வரக்கூடிய கியாமத்து நாள் நெருங்கி நெருங்கக்கூடிய அந்த சமயத்தில் நெருங்கி நெருங்கி வருகின்ற போது எல்லோரும் வட்டியின் பக்கம் ஓடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட, அல்லாஹ்வுடைய தூதராகி என்னை ஏற்றுக்கொண்ட நீங்கள் அந்த வட்டியின் பக்கம் சென்று விடாதீர்கள். வட்டியின் பக்கம் சென்று விட்டால் உங்களுடைய பொருளாதாரம் அனைத்துமே அழிந்து போகக்கூடியதாக ஆகிவிடும். ஆனால் நாம் இன்றைக்கு சொல்கிறோம், வட்டியில் தான் வளர்ச்சி இருக்கிறது, வட்டியில் தான் எல்லோரும் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வட்டியில் தான் மிகப்பெரிய ஒரு செழிப்பு இருக்கிறது என்று நாம் ஒரு சாதாரணமான உலகத்தினுடைய அலங்காரத்தை பார்த்துவிட்டு வட்டியின் பக்கம் போகக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ் சொல்கிறான், வட்டி என்பது அழிவை தரும், உங்களுக்கு உரிய அந்த தர்மம் தான் உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தும். வட்டி என்பது என்றைக்குமே உங்களுக்கு நல்வாழ்வை தராது, வட்டி என்பது என்றைக்குமே உங்களுக்கு செழிப்பை தராது. மனதில் எப்போதுமே கவலையைத்தான் ஏற்படுத்தி தரும், மனதில் எப்போதுமே தடுமாற்றத்தையும் குழப்பத்தையும் தான் ஏற்படுத்தி தரும். இது வெறும் பொடுபோக்குக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தை அல்ல. அல்லாஹ் நமக்கு தெளிவாகவே நமக்கு சொல்லி காட்டுகிறான். யம்ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகா. அல்லாஹ் தஆலா வட்டியை அழித்து விட்டார், தர்மங்களைத்தான் வளர்ச்சி அடைய செய்கிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் தர்மத்தில் தான் வளர்ச்சி இருக்கிறது, வட்டியில் அழிவு தான் இருக்கிறது. வட்டியில் சாப்பிடக்கூடியவர்கள் நம்முடைய கண்ணிற்கு அது செழிப்பாக தெரிந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அவர்களுடைய தனிமையில் அவர்களிடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், தற்கொலைக்கு தான் அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். வட்டியில் மூழ்கியவர்கள் அனைவருமே அவர்களுடைய கடைசி தீர்வு தற்கொலையாக இருக்கும். அதை நாம் இன்றைக்கு நிதர்சனமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதனால்தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டிவிட்டார்கள். வட்டியுடைய விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கடைசி காலகட்டத்தில் எல்லோரும் வட்டியை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட என்னை ஏற்றுக்கொண்ட அடியார்கள் மட்டும் அல்லாஹ்வுடைய அந்த விஷயத்தை பயந்து கொண்டு வட்டிகள் செல்ல மாட்டார்கள். எனவே உண்மையான விசுவாசிகளாக நீங்கள் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் நமக்கு இந்த ஒரு விஷயத்தை இப்போ நம்முடைய வாழ்க்கை பாடமாக நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படுகிறது, உடலினுடைய ஆரோக்கியத்தில் இன்றைக்கு ஆரோக்கியமின்மை நமக்கு ஏற்படுகிறது, வீட்டிலே ஒரு நெருக்கடி தான் நமக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய விஷயங்கள் அனைத்துமே இன்றைக்கு வட்டியில் மூழ்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த அளவிற்கு இன்றைக்கு வட்டியில் நாம் போய்விட்டோம் என்று சொன்னால் வட்டியில் செல்லக்கூடிய அந்த விஷயங்கள் நம்முடைய கவனத்தில் இல்லாமலேயே நாம் அந்த வட்டியில் மூழ்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட விஷயத்தில் உலகத்தினுடைய அந்த தோரணை போய் கொண்டிருக்கிறது. எனவே இந்த விஷயத்தில் அல்லாஹ்வையும் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதையும் நம்முடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்நாளிலே எதை ஒழுங்கான முறையில் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பற்றி பிடித்து நடக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட குர்ஆனை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி அதனுடைய நம்முடைய வாழ்க்கை பாடமாகவே நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஹதீஸ்களை நாம் படிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கி காட்டக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறைகளை பேணி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அசத்தியத்தை விட்டு தவிர்ந்து கொண்டு சத்தியத்தில் நிலைப்பாடாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய நாவை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண் திருஷ்டிகள், எதிரிகள், விரோதிகளுடைய அனைவருடைய சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அதுபோல நம்முடைய பிலஸ்தீன் சகோதரர்கள், லெபனான் சகோதரர்கள் அத்துணை நபரையும் அல்லாஹ் தஆலா காப்பாற்றி அருள் புரிவானாக. அவர்களுக்கு எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்தல் புரிவானாக. எல்லா விதமான மறுவாழ்வையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்தல் புரிவானாக. இந்த ஜும்ஆவினுடைய தினத்திலே நாம் முக்கியமாக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். வரக்கூடிய அந்த வக்ஃபு சட்ட திருத்த அந்த மசோதாவை எதிர்த்து நாம் போராடக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா வெற்றிக்குரியதாக ஆக்கி அருள் புரிவானாக. அந்த சட்ட திருத்தத்தை அல்லாஹ் தஆலா முழுமையாக ஒழித்து நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான நலவுகளுக்குண்டான சட்டமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அமைத்து தந்தல் புரிவானாக. நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஷஃபாஅத்துல் உதுமா என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய மகத்தான சிபாரிசு பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.